ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரர்களுக்கு இந்த ஓய்வு நாளின், இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 35ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதில் நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. இதில் எந்த வழி அப்படின்னா பரிசுத்த வழி. அந்த பரிசுத்த வழியில் நடக்கிறவங்க தீட்டுள்ளவங்க அங்கே நடக்க முடியாது. பேதையாக இருந்தால் கூட அவங்க அங்கே திசை கெட்டு போவதும் இல்லை. ஒன்றுமே பாதை தெரியாதவங்களாக வந்தால் கூட ஆண்டவர் அவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் அவங்களுக்கு வழி காட்டுவார். அதனால் அது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரு பெரிய பாதை உண்டாகி அது பரிசுத்த வழியாக மாறுது. அடுத்து 9ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது, மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். அந்த பாதையில் வந்து சிங்கம்னு என்னது, பயமுறுத்துகிற காரியங்கள் கிடையாது. துஷ்ட மிருகம் கெட்ட காரியங்கள் அங்கே கிடையாது, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். அப்போ ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட, அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட அவங்க மட்டும்தான் அதில் நடக்க முடியும். அது வந்து ஒரு பரிசுத்த வழி. தீட்டுள்ளவன் அதில் நடந்து வர முடியாது. அங்கே பெரும்பாதையான வழி இருக்கும். அந்த வழியில் நடக்கிறவங்க பேதைகளாக இருந்தால் கூட திசைக்கிட்டு போவதில்லை. ஒன்றுமே தெரியாதவங்களா இருந்தால் கூட ஆண்டவர் அவங்கள சரியான வழியில் என்ன செய்வார், நடத்துவார். இந்த வழி வந்து கர்த்தருடைய வழி என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அங்கே இந்த வார்த்தை கூட அக்கினி மதிலுக்காக எங்களுக்கு ஆண்டவர் தந்தார். எப்போ தந்தாருன்னா 20/9/20 தந்திருக்கார். அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதில் நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராக இருந்தாலும் திசை கெட்டு போவதும் இல்லை. அங்கே சிங்கம் இருப்பதும் இல்லை, துஷ்டமிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். இந்த வசனத்தின்படி நாங்கள் ஜெபிக்கும்போது இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிப்பேன். அப்பா, இது பரிசுத்த வழின்னு சொல்லியிருக்கீங்க, நமக்கு பிரியமில்லாத யாரு கூட இந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. நமக்கு பிரியமானவர்கள் பரிசுத்தமாக இருக்கிறவங்க தான் அந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியும், வர முடியும் என்று சொல்லி நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கும்போது இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிச்சிருக்கேன். அக்கினி மதிலாக நீ சுற்றிலும் இருந்து நீ பாதுகாக்கிற தயவுக்காய் நன்றி என்று சொல்லி நாங்கள் ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நம்முடைய வழியும் அப்படியே இருக்கணும். நாம் வந்து பெரும்பாதையான வழி ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் பெரும்பாதையான வழின்னா பிரச்சனை இல்லாமல் ஆண்டவர் நம்ம நடத்தி கொண்டு போவார். உலக காரியங்கள் நம்ம மேற்கொள்ள முடியாது, உலக அசுத்தங்கள் நம்ம மேற்கொள்ள முடியாது. அவருடைய வழியில் நம்ம நடப்போம். அது ஒரு பரிசுத்த வழி. தீட்டுள்ளவன் அதில் வர முடியாது. அப்புறம் சிங்கம் அங்கே இருக்காது, பயமுறுத்துகிற காரியங்கள் இருக்காது, துஷ்டத்தனம் அங்கே இருக்காது, அங்கே காணப்படவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேதைகளாக இருந்தால் கூட அங்கே திசை கெட்டு போக மாட்டாங்க, சரியாக நடப்பாங்க. அப்படி ஒரு வழியை ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி என்ன செய்கிறார், வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த நாளில் கூட கர்த்தர் இந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்வார் ஆண்டவர் மாற்றும்படியாக நம்ம ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம், ஆவியானவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். ஜீவத்தண்ணி நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவி, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும். அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா. அந்த பெரும்பாதையான வழி, பரிசுத்த வழியில் நாங்களும் நடக்கணும், எங்களுடைய பிள்ளைகளும்.